சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை பவனுக்கு 400 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 56,920க்கு விற்பனையானது. தங்கத்தின் விலை சில தினங்களாக இறங்கும் முகமாக இருந்து வந்த நிலையில் வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமையன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 480 ரூபாய் உயர்ந்து 55,960க்கு விற்பனையானது. இந்நிலையில் மூன்றாவது நாளாக புதன்கிழமை சவரனுக்கு 400 உயர்ந்து ஒரு சவரன் 56,920க்கு விற்பனையானது. வெள்ளியின் விலை எந்த மாற்றமுமின்றி ஒரு கிராம் 101க்கும் ஒரு கிலோ கட்டி வெள்ளி ரூபாய் 1 லட்சத்திற்கும் விற்பனையானது. இதனிடையே 3 நாட்களில் தங்கம் விலை பவனுக்கு 1440 ரூபாய் அளவு உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.